நீங்கள் இணைந்திருப்பது அப்டிடியூட் அகாடமியின் யூடியூப் சேனல். வீடியோக்களை தொடர்ந்து பெற்றுக்கொள்ள SUBSCRIBE பண்ணுங்கள். அத்துடன் அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்துங்கள். வீடியோக்கள் மூலம் ஏனையோரும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள்.
நகரம் ஒன்றில் அமைந்துள்ள புடவை வியாபார நிலையத்தின் உரிமையாளர் அங்கு விற்பனை செய்யப்படும் ஆடைகளுக்கு ரகசிய குறியீடு மூலம் விலைகளை குறிக்க நினைத்தார். அவ்ரகசிய குறியீடாக பிக்சர் 1110 எனும் குறியீட்டை பயன்படுத்தினார் எனின் கீழே தரப்பட்ட வினாக்களுக்கான விடையை தெரிவு செய்க. இவ்வினாவானது ரகசிய குறியீடு தொடர்பான வினாக்களாகும். இவ்வினாவிலே உரிமையாளர் பயன்படுத்திய ரகசிய குறியீடு பிக்சர் 1110. இவ்வினாவின் வினாக்களை நாம் பார்ப்பதற்கு முன்னர் பிக்சர் 1110 என்பது எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்பதை கவனிக்க வேண்டும். இவ்ரகசிய குறியீட்டை நாம் காண்பதற்கு ABCD எனும் ஒழுங்கை அகர வரிசைப்படி இவ்வாறு எழுதுவோம். 5 5 பிரித்தெழுதுவோம். ஏனெனில் 5 5 பிரித்தெழுவதன் மூலம் இவ்வெழுத்துக்கள் எவ்வரிசை உள்ளது என்பதை உடனடியாக பார்த்து கண்ணால் பார்த்தவுடன் அறிந்து கொள்ள முடியும். இங்கே S 5 10 15 20, 20க்கு முதல் உள்ளது 19 உள்ளது. P 16, O 15, Y 25, W 23. ஆக இவ்வாறு மிக விரைவாக எழுத்துக்களை நாம் காண முடியும். இப்போது பிக்சர் எனும் எழுத்து எவ்வாறு 1110 எனும் குறியீடாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். இங்கே P எனும் எழுத்துக்கு அகர வரிசைப்படி 16வதாக உள்ளது. I 9, C 3, T 20, U 21, R 18, E 5, S 19. இவ்வொழுங்கிலேயே picture எனும் எழுத்து அமைந்துள்ளது. இவ்வொழுங்கின் எழுத்து வரிசையிலே அமைந்துள்ளது. ஆகவே நாம் இவற்றை முதல் கூட்டி பார்ப்போம். இவற்றை கூட்டினால் 111 வருகின்றது.
இவற்றை கூட்டினால் 111 வருகின்றது. ஆனால் இங்கே 1110 என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆக இவற்றை 10ஆல் பெருக்குவோம், 1110. ஆக இக்குறியீடு முறை சரியா என்பதை ஏனைய வினாக்களை செய்யும் போது தெரிந்து கொள்ள முடியும். முதலாவது வினாவிலே சரியாக வந்தால் இக்குறியீடு முறையே இங்கே உபயோகிக்கப்படுத்தப்பட்டுள்ளது. ரகசிய குறியீட்டு முறைகளை நாம் கூட்டி விட்டு இவ்விலக்கங்களை கூட்டி 10ஆல் பெருக்குவதனை விட இங்கே ஒவ்வொரு இலக்கத்துக்கும் நாம் பூஜ்ஜியத்தை சேர்ப்பதன் மூலம் மிக விரைவாக செய்யலாம். இப்போது நாம் முதலாவது வினாவினை பார்ப்போம். CUR எனும் குறியீட்டால் குறிப்பிடப்பட்டிருக்கும் விலை யாது? CUR. இங்கே 4 விலைகள் தரப்பட்டுள்ளன. 380 ரூபாய், 420 ரூபாய், 280 ரூபாய், 450 ரூபாய். இங்கே C குறிப்பிடப்பட்டிருக்கும் இலக்கம் 30, U 210, R 180. இவற்றை கூட்டினால் 420. ஆகிய விடை 420 ரூபாய். ஆக இங்கே முதலாவது வினாவுக்கான விடை சரியாக வருகின்றது. ஏனைய விலைகள் பிழை. இவற்றை கூட்டினால் வராது, 420 மட்டுமே வரும். ஆகவே இக்குறியீட்டு முறையே சரியாகும். இரண்டாவது வினா, PICS எனும் குறியீடு மூலம் குறிப்பிடப்பட்டிருக்கும் விலை யாது? PICS. இங்கே 4 விடைகள் தரப்பட்டுள்ளன. 560, 320, 620, 470. இங்கே ஒவ்வொன்றையும் பார்ப்போம். நான் முதல் செய்தது போல் PICS 160 I 90 C 30 190 கூட்டினால் 470. ஆகிய விடை 470. மூன்றாவது வினா, 10 வீத வியாபார கழிவினை D எனும் எழுத்து குறிப்பதாயின் CID எனும் குறியீட்டின் கழிவின் பின் விற்பனை விலையாது? இங்கே வியாபார கழிவு ஒன்றுக்கான குறியீடு ஒன்று தரப்பட்டுள்ளது. D 10% discount. D குறிப்பிடப்பட்டிருந்தால் இங்கே இப்பொருளுக்கு 10% டிஸ்கவுண்ட் வழங்கப்பட வேண்டும். ஆக இப்போது வினாவில் தரப்பட்ட குறியீட்டு இலக்கம் CID. CID எனும்போது சிக்குரிய குறியீடு 30, I 90, ஆகவே 120 ரூபாய். இங்கே D வந்தபடியால் 10% வியாபார கழிவு.
10% வியாபார கழிவு வந்து இப்பொழுது கொடுக்க வேண்டும். 10% வியாபார கழிவு எவ்வளவு? 120க்கு 10% 12 ரூபாய். ஆகிய கழித்தால் கழிவின் பின் விலை 108 ரூபாய். இங்கே தரப்பட்ட விலைகளில் இரண்டாவது விடையாக காணப்படுகின்றது 108 ரூபாய். நான்காவது வினா, 10% வியாபார கழிவினை கொடுத்து காட்சட்டை ஒன்று 513 ரூபாய்க்கு விற்கப்பட்டதெனில் அக்காட்சட்டையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் குறியீடு யாது? 10% கழிவு 513 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. நான்கு விடைகள் TUTD, ESPD, TUPD, TUID. இங்கே D என்பது எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், கழிவு. ஆகவே நாம் கழிவுக்கு முன்னர் உள்ள தொகைதான் பார்க்க வேண்டும். இங்கே வியாபார கழிவினை கழித்ததன் பின்னர் உள்ள தொகை 513 ரூபாய். ஆடை ஒன்றில் குறிப்பிடப்பட்டிருக்கும் குறியீடு கழிவுடன் கூடிய தொகையாக காணப்படும். கழிவு கணிப்பிடுவதற்கு முன்னர் உள்ள தொகை. ஆகவே நாம் கழிவுக்கு முன்னர் உள்ள தொகையினை கணிப்பிடுவோம். 513 ரூபாய். 513 ரூபாய் 10% கழிவு கழித்த தொகை. ஆகவே 513 என்பது 90%. எங்களுக்கு தேவை 100% தான் தேவை. 100% தான் கழிவுக்கு முன்னர் உள்ள தொகை. ஆகவே சுருக்கினால் 570 ரூபாய். 570 ரூபாய் தான் இங்கே குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். இங்கே நாம் விடைகளை பார்ப்போம். இங்கே எங்களுக்கு டி தெரியும், ஆகவே டீயை பார்க்க தேவையில்லை. ஏனைய மூன்று எழுத்துக்களை கூட்டும் போது 570 ரூபாய் வர வேண்டும். ஆகவே இங்கே TUT, T 200, U 210, T 200, 610. ஆகவே முதலாவது விடை பிழை. இரண்டாவது விடை ESP, E 50, S 190, P 160, 400. 400 பிழை. ஆகிய மூன்றாவது விடை TUPD, T 200, U 210, P 160, 400, 500, 570. மூன்றாவது விடையே சரி. ஆகவே சரியான விடை மூன்றாவது TUPD. குறியீடொன்றில் A காணப்படுவதாயின் அவ்விலையினை 5ஆல் பெருக்க வேண்டுமெனில் TTUAD எனும் குறியீடுடைய பொருளின் வியாபார கழிவு எவ்வளவு? இங்கே குறியீட்டில் A காணப்பட்டால் 5ஆல் பெருக்க வேண்டும், விலையினை 5ஆல் பெருக்க வேண்டும். இங்கே ஒரு குறியீடு தரப்பட்டுள்ளது TTUAD. இக்குறியீட்டின் வியாபார கழிவு எவ்வளவு? கழிவு இங்கே நாம் முதல் டி டி யூக்குரிய பெறுமதியை எடுப்போம். டி 200, சகை 200, யூ 210. ஆகவே 610. 610 ஐந்தால் பெருக்க வேண்டும். 610 ஐந்தால் பெருக்கினால் 3050. 3050க்கு தான் 10 வீத கழிவினை காண வேண்டும். இங்கு கேட்கப்பட்ட வினா கழிவு. ஆகவே 305. இங்கே தரப்பட்ட விடைகளுள் 305 மூன்றாவதாக உள்ளது. ஆகவே சரியான விடை 305. ரகசிய குறியீடுடன் தொடர்புடைய மேலதிக வினாக்கள் பொது உளச்சார்பு பகுதி 1 புத்தகத்திலே அலகு 10 பக்கம் 101 குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வினாவுடன் தொடர்புடைய மேலதிக வினாக்களை இப்புத்தகத்தை வைத்திருப்பவர்கள் செய்து கொள்ள முடியும்.
இப்பொழுது நீங்கள் ஆப்டிடியூட் அகாடமியின் முதலாவது வெளியீடான பொது உளச்சார்பு பகுதி 1 சுயகற்றல் கையேட்டினை பெற்றுக்கொள்ள முடியும். பொது உளச்சார்பு மிக இலகுவான பாடமாக இருப்பினும் மாணவர்களால் அவற்றை திறம்பட சித்தி பெற இயலாமைக்கு பல காரணங்கள் செல்வாக்கு செலுத்துகின்றன. பரீட்சைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கற்றல், ஆர்வமின்மை, தொடர்ச்சியான பயிற்சியின்மை, சுயமாக வினாக்களுக்கு விடையளிக்காமை போன்ற காரணங்களால் இலகுவான பாடத்தில் தோல்வியடைகின்றனர். இவ்வகையான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் வகையில் பொது உளச்சார்பு பகுதி 1 சுயகற்றல் கையேடானது 15 பாடங்களை உள்ளடக்கி உள்ளதோடு மிக தெளிவான விரிவான விளக்கங்களோடும் இலகு வழிமுறைகளோடும் ஒவ்வொரு அலகிலும் 50க்கும் மேற்பட்ட வினாக்கள் மற்றும் விடைகளுடனும் 5 மாதிரி வினாத்தாள்களையும் உள்ளடக்கி வெளிவந்துள்ளது. இப்புத்தகத்தை பெற்றுக்கொள்ள திரையில் காணப்படும் இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள்.